எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான அவல் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நான் மார்னிங் டைமில் வந்து ஏதாவது சாப்பிடணும், சீக்கிரமாகவே breakfast டுக்கு வந்து எதுவுமே இல்லை, ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னால் இது மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்க்கு ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னால் இது சட்டுன்னு செஞ்சு சூப்பராக இருக்குங்க, செஞ்சு சாப்பிட்றலாம். இதுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அவல் வச்சு இந்த ஒரு அவல் புட்டு, இது வந்து இதில் வந்து நல்ல ஃபைபர் சத்து நிறையா இருக்கனால டயபெட்டிக் பேஷண்ட்டில் வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வயதானவங்களுக்கு இதை கொடுக்கலாம். ரிச்சான அயன் ரிச் இல்லையா, அதனால் வந்து கன்சீவான கேர்ள்ஸுங்களுக்கு கூட இதை தாராளமாக கொடுக்கலாங்க. அதோட ஒரு கப் அவல் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு கப் அவல் வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் அவல், அது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். இது மாதிரி 2 தடவை இது மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க தண்ணி விட்டு. ஏன்னா நம்மளுக்கு இதில் நிறையா மண் தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் புடைச்சிருக்காங்க. புடைக்க முடியலன்னா இது மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டா போதும், அந்த மண் தூசியெல்லாம் க்ளீன் ஆயிரும். இப்போது நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ஊறட்டும். தண்ணியை நல்லா இருத்துட்டு வேறு நல்ல தண்ணி 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா 15 நிமிஷத்துக்கு ஊறிடுங்க. இது மூடி போட்டு ஊற வச்சிடலாம், ரெஸ்ட் எடுக்கட்டும்ங்க. அதோட வந்து ஒரு கப் அவலுக்கு இன்றைக்கி அரை கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அரை கப்பு வெல்லம், அதோட 1/4 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்மளுக்கு இந்த வெல்லம் தண்ணி நல்லா கரையட்டும். இப்போ இதில் நல்லா கேலரிஸ் வந்து லோ கேலரிஸ்னால யார் வேணாலும் சாப்பிடலாம். ஈவன் வந்து டயட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அவங்க கூட சாப்பிட்லாங்க இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவலை வந்து அடிக்கடி உணவுகளில் சேர்க்க பாருங்கள். இது சிவப்பு அவல் ரொம்ப ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ சிவப்பு அவல் எடுத்துக்கோங்க. அப்படி சிவப்பு அவல் இல்லாட்டிக்கே ஒயிட் அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கொதிச்சுட்டு வரட்டும். நம்மளுக்கு இதை ஃபுல்லாக வந்து மெல்ட் ஆகி கொதிச்சா போதுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நிறைய அதிகமாக ஊற்றி இது பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு அவல் வந்து நல்லா அது வந்து உறிஞ்சு அது நல்லா வந்து சீக்கிரமாகவே சட்டுன்னே அது வந்து நல்லா வந்து இதாயிரும் இல்லையா, குக் ஆகிருக்கும். அதனால் ரொம்பலாம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு தேவையில்லை. அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். அப்படி நெய் அதிகமாக போடணும்னு நினச்சா போட்டுக்கோங்க. அப்படி நெய் போட வேணாம்னு நினச்சா கூட போட வேண்டாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸ்வீட் ரெசிபிக்கு. அதனால் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு ஒரு 10 முந்திரி பருப்பை இதை நல்லா வதக்கிக்கிறலாம். 10 முந்திரி பருப்பு, அதோட வீட்டில் வேறு எந்த ட்ரை நட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதோட 10 திராட்சை, உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்படி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ளேமை முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த சமயத்தில் மீடியம் வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது நல்லா நம்ம வதக்கிட்ட பின்னாடி இதுக்கு வந்து மெயினாக வந்து அந்த தேங்காய் துருவல் தாங்க, அது அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து நம்ம வந்து இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன்.
உண்மையாகவே சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் முந்திரி இதெல்லாம் வாயில் படவன்னா அந்த அவலோட அவ்வளோ நல்லாயிருக்கும். வீடே நல்லா கம கமன்னு மணக்குங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதோட இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ அந்த வெல்லம் தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி இவ்வளோ இருந்தால் போதுங்க. நிறைய தண்ணி ஊற்றி அப்புறம் அவலை போட்டோம்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் சோகி ஆயிரும். அதனால் இப்போ அவலை நல்லா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு இல்லையா, 15 நிமிஷம் ஊற வச்சது நல்லா வெந்துருச்சு. நல்லா இப்போ வந்து என்ன செய்யலாம்னா நல்லா வந்து ஃபுல்லாக பைண்ட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து கலக்கிடலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு அவல் புட்டு செய்ய தெரியும். இப்போ செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, புதுசாக வந்து சமைக்க வந்திருக்கிறவங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. எப்போது சட்டுன்னு செஞ்சு அப்படியே சாப்பிட்றலாம், ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா. அதோட இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். எல்லா தண்ணியும் உறிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் வந்து வெல்லம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம், அதனால் போதும். இந்த அளவே கரெக்டாக இருக்குங்க. இது மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதோட ஏலக்காய் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க இந்த அவல் புட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்லிடுற அளவை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க இது. அடிக்கடி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா சின்ன வயசாக இருக்கோன்னு இந்த அவல் புட்டு எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, நாங்கள் சாப்பிடுவோம். நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நம்மளோட சுவையான அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அவல் புட்டு, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.